நிறைய பேர் பயான் எடிட் பண்றாங்க அவங்களோட பணி பயான் எடிட் பண்றது உடுப்பு சம்பந்தமா பயான் பண்ணிப்பாரு அந்த பயான்ல சொல்றதே அறப்புறையா தொடர்ந்து கொண்டு போகாதேன்னு இவருக்கு ஆர்வ கோளாறு வந்து இவர் இந்த பயானுக்கு டிக்டாக்ல சவுண்ட போட்டுட்டு அரபுறையா சுத்துற பொம்பளைக்குள்ள வீடியோலாம் தேடி தேடி போடுறாரு பின்னுக்கு பயாண்டு சவுண்ட் போட்டா பொதுமா கடலோரத்துல சுத்துற பொம்பளை புலகளை கொண்டு போட இவர் பத்தாயிரம் எத்தனை பேர் அந்த பொம்பளை புலகளை பார்த்து நசிச்சுப்பானுங்களோ அத்தனை வரும் உடனே நிம்பர்ல பேசிப்பாரு உஸ்குள்ள ஆடாதீங்கப்பா உஸ்குள்ள மியூசிக் போடாதீங்கப்பான்னு போட்டிப்பாரு உடனே இவருக்கு பட்டது உடனே என்ன தெரியுமா உஸ்குள்ள ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் ஆடிக்குமே அறப்புறவுடு போட முகத்தை மறைச்சி ஆபாச காட்சிகள் இல்லாம இப்படி ஒரு பாவம் நடக்குதுன்றதை எச்சரிக்கை பண்றதுக்கு போட்டா கதை வேற முகம் விளங்குற அளவுக்கு ஆபாச உடுப்புகள் விளங்குற அளவுக்கு அங்க அவயவங்கள் விளங்குற அளவுக்கு நீங்க போட்டீங்கன்னு சொன்னா அந்த பொம்பளை பிள்ளைய பார்த்து ரசிப்பாங்க பாருங்க பயானத்தை கேட்டாங்க ஆனா அந்த பொம்பளை பிள்ளைய பார்த்து ரசிப்பாங்க பாருங்க அப்பளம் உங்களை கடும் வந்து சில பேருக்கு ஆர்வம் போனாலும் லேசான மியூசிக் கேளுமா

அந்த மியூசிக் எத்தனை பேர் ரசிச்சானோ அத்தனை பேர் நீங்க போட்டதுக்கும் நீங்க கேட்டதுக்கும் பாவம் கிடைக்கும் உங்களை பின்பற்றி உங்களுக்கு பின்னால் எத்தனை பேர் நடந்து வந்தாங்களோ அத்தனை பேர்ற பாவமும் கிடைக்கும் எனவே இந்த பேஸ்புக் எல்லாம் லேசான வழி கிடையாது நீங்க உண்டை போடுவீங்க ஆயிரம் பேர் சேவ் பண்ணுவாங்க அதனால மிச்சம் கவனமா இருங்க வாட்ஸ்அப்ல ஒரு தகவல் ஆய்வு பண்ணலையா உறுதி பண்ணலையா போட்டுடாதீங்க

இதை நீங்க ஆதாரம் தெரியாம ஷேர் பண்ணி விட்டா நீங்க போட்ட மெசேஜை ஒவ்வொரு வருஷம் மொத்த சையா பண்ணி கிட்டிபாங்க நீங்க கவுபட்ஞ்சு இருவீங்க நீங்க பிடிவெத்துல விளங்கிடுவீங்க ஆனா நீங்க போட்டத என்ன செய்ய நீங்க உடனே பப்ளிக் பண்ணணும் இப்படி தா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன் இந்த இந்த மௌலவி இடு பலவீனம்ன்றாரு இது இடு கட்டப்பட்டன்றாரு இப்படி ஒரு இத சையா பண்ணிடுறீங்க சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு அனுப்பி விட்டுறீங்க அதனால Facebookல ஆதாரம் இல்லாம போடாதீங்க மார்க்கத்தின் பெயரால் சொல்லப்பட்ட செய்தி சில நேரம் அது சகி அழிக்கும் உங்களுக்கு சகி என்று தெரியாதா உங்களுக்கு ஆதாரம் தெரியாதா ஒரு நம்பிக்கையான ஆடின் உத்தரவாதம் தரும் வரைக்கும் அதை சேப் பண்ணாதீங்க ஏன் நீங்க செஞ்சா உங்களுக்கும் பாவம் கிடைக்கும் ஆதாரம் தெரியாம பத்து பேர் செஞ்சா கிடைக்கிற பாவமும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும் அதனால மிச்சம் கவனமா இருங்க